உங்கள் ஊர்ல எங்க இடிவில போகுது அப்படிங்கறத இனிமேல் நீங்க இருபத்தி ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம் இந்தியாவில பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுல இருந்து மூவாயிரம் பேர் இடி மின்னலால தாக்கப்பட்டு இறந்தே போறாங்க இது போக விலங்குகள் வேற இடி மின்னலால இறந்து போகுது இந்த உயிரிழப்புகளை குறைப்பதற்காக நம்ம அரசாங்கம் பாத்தீங்கன்னா டாமினி ஒரு ஆப் உருவாக்கி இருக்குது இந்த ஆப் குள்ள நீங்க போனீங்கன்னா நீங்க நிக்கிற அந்த குறிப்பிட்ட லொகேஷன்ல எங்கெல்லாம் இடி மின்னல் வரப்போகுது அப்படிங்கறத இந்த மாதிரி மூணு கலர்ல காட்டும் இதுல சிகப்பு கலர்ல இந்த சிம்பல் காட்டுச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா ஏழே நிமிஷத்துல அந்த குறிப்பிட்ட பகுதியில் இடிமினல் வரப்போகுதுன்னு அர்த்தம் அதே இது மஞ்சள் கலர்ல காட்டுச்சுன்னா பதினாலு நிமிஷத்துல இடிமினல் வரப்போகுதுன்னு அர்த்தம் அதே இது இந்த மாதிரி ப்ளூ கலர்ல காட்டுச்சுன்னா இருபத்தி ஒரு நிமிஷத்துல இடிமினல் வரப்போகுதுன்னு அர்த்தம் அதனால ஒருவேளை நீங்க இந்த ஆப்பை பயன்படுத்தும் போது நீங்க நிக்கிற ஏரியாவில இடி விழ போகுது அப்படின்னு காட்டுச்சுன்னா தயவு செய்து மரத்துக்கு அடியிலயோ அல்லது வெட்ட வெளியிலயோ போய் நிக்காம உடனடியா பக்கத்துல இருக்கிற ஏதாச்சும் ஒரு பில்டிங் குள்ள போயிருங்க பில்டிங் குள்ள போயிட்டு சும்மா இருக்காம மொபைல் போன்ல சார்ஜரை கனெக்ட் பண்ணிட்டு இதே ஆப்ல அடுத்து எங்க இடி விழ போகுது அப்படிங்கறத கண்டிப்பா உங்க மொபைல் போன்ல பாத்துக்கிட்டே இருக்காதீங்க ஏன்னா இடி விழும்போது எந்த பொருள் எல்லாம் கரண்டை எளிதா கடத்துமோ அந்த பொருள் மேல மொதல்